இயேசுவின் மீதுள்ள நம்பிக்கை எப்பெல்லாம் குறைவுபடும்? பயம் இருக்கிற பொழுது. எல்லாருக்கும் பயம் நிறைய இருக்கிறது. எதிர்காலத்தை பற்றி, சாவை பற்றி, நோயை பற்றி, இழப்பு, பொருளோ பணமோ ஆட்களோ, அல்லது மனிதர்கள் நம்மை விலகிவிட்டு சென்று விட்டால் என்ன செய்வது, தனியாய் போனால் என்ன செய்வது. இதை தவிர்த்து நிறைய பயமுள்ள மனிதர்கள் இருக்கிறார்கள். உயரத்தை கண்டு, இருட்டை கண்டு, மனிதர்களை கண்டு. எப்பொழுதெல்லாம் பயம் நம்மளை ஆட்கொள்ளுதோ அப்பொழுதெல்லாம் நம்பிக்கை, கடவுள் மீதுள்ள நம்பிக்கை குறைவுபடும். எனவே கடவுள் மீதுள்ள நம்பிக்கை, இயேசுவின் மீதுள்ள நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்கிற பொழுதெல்லாம் இந்த பயம் விலகி செல்லும். வா, நடந்து வா என்று இயேசு கூறியவுடன் கடல் மீது நடந்து வருகிறார். அவருடைய பார்வை எல்லாம் இயேசுவின் மீது இருந்தது. ஆனால் பயம் அவரை ஆட்கொண்ட பொழுது மூழ்குகிறார். இதுதான் நமக்கும் நடக்கும். பயத்தினால் ஆட்கொள்ளப்படுகிற பொழுது கடவுளை விட்டு விலகி சென்று விடுவோம். அந்த பயத்திலேயே மூழ்கி போய்விடுவோம். நீ பயப்படாதே, இந்த வார்த்தை விவிலியத்திலே மிக அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது, கடவுளால் சொல்லப்படுகிறது. எனவே பயம் தேவையில்லை. இந்த நாளிலே திருச்சபை பனிமய மாதாவினுடைய பெருவிழாவையும் கொண்டாடுகிறது. எபேசு திருச்சங்கத்துக்கு பிறகு மரியாள் இறைவனின் தாய் என்ற உண்மை விசுவாசமாக அறிக்கையிடப்பட்டு புதுமையான விதத்திலே ரோம் நகரிலே கோடை காலத்திலே மரியாளால் ஒரு மலைக்குன்றிலே பனி என்ற அடையாளம் காண்பிக்கப்பட்டு அங்கே எழுப்பப்பட்டதுதான் இந்த பேராலயம். அழகான ஆலயம், அன்னை மரியாளுக்கென்று எழுப்பப்பட்ட மிகப்பெரிய பேராலயம் இது. நம்முடைய காலம் சென்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கூட அந்த பேராலயத்தில் தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அன்னை மரியாள் கடவுள் மீது நம்பிக்கை ஆழமாக வைத்திருந்தவர், பயத்தை வென்றவர். அன்னை மரியாள் மூலம் இயேசுவின் பிள்ளையாக இருப்பதற்கு, இயேசுவின் மீது நம்பிக்கையோடு வாழ்வதற்கு வரம் கேட்டு ஜெபிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.